அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல.
வணக்கம்.
ஹலோ ஹலோ ஆ வணக்கம் மேடம், சொல்லுங்க மேடம்.
வணக்கம் டாக்டர். வணக்கம். இன்னைக்கு வந்து நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தக்கூடிய சிறு குறிஞ்சான் பற்றி அந்த மூலிகை பற்றிய தகவல்களை உங்க கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கிறோம் doctor.
Okay madam, okay madam, okay.
இந்த சிறு குறிஞ்சான் அப்படின்னா என்ன ஃபர்ஸ்ட் சொல்லிருங்களேன். இந்த மூலிகை எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இந்த நம்ம பேச்சு வழக்குல வந்து சர்க்கரை கொல்லி இலைன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் இந்த சிறு குறிஞ்சானா?
ஆமா மேடம், சர்க்கரை கொல்லி அப்படிங்கிற சொல்றதுதான் நம்ம சிறு குறிஞ்சான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆக்சுவலி குறிஞ்சால வந்து பெரு குறிஞ்சான், சிறு குறிஞ்சான் ரெண்டு இருக்கு.
சரி.
அதுல வந்து நம்ம வந்து அதிகமா பயன்படுத்துறது சிறு குறிஞ்சான் தான்.
சிறு குறிஞ்சான்.
ஆமா, அதுக்கு பேரு வந்து பொட்டானிக் பொட்டானிக்கல் நேம் என்னன்னா ஜிம்னலியா சில்வெஸ்ட்ரிஸ்.
சரி சரி சரி.
அது வந்து அந்த சிறு குறிஞ்சான் மட்டும்தான் நான் வந்து அதிகமா டயபிட்டிஸ்க்கு நீரிழிவு நோய்க்கு நம்ம பயன்படுத்துறோம்.
ம் ம் ம்.
மேடம்
சொல்லுங்க சார்.
அந்த சிறு குறிஞ்சான் இலையை வந்து நம்ம சித்த மருத்துவம் நிறைய நிறைய முறை வந்து நம்ம டயபிட்டிஸ் தான் பயன்படுத்திட்டே இருக்கோம்.
சரி.
அதோடைய சுவை பாத்தீங்கன்னா வந்து கசப்பு சுவை, வெப்ப வீரியம் கொண்டது. அந்த இனிப்பா வந்து அது வந்து கார்ப்பா வந்து பிடிக்கக்கூடிய உடம்புக்குள்ள போனது. அதனால வந்து அதுக்கு என்னென்ன செய்ய ஆக்ஷன் இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து அதுக்கு அதிகமா வந்து கோழையை நம்ம வந்து அதிகமா சளி இருமல் வராம பாதுகாக்கும். சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமான வந்து சிறு குறிஞ்சான் மட்டும்தான்.
சரி சரி.
அது எப்படி கண்ட்ரோல் பண்ணுதுன்னா வந்து நம்ம சிறு குறிஞ்சான் இலையை வந்து பவுடர் பண்ணி ஒரு டூ கிராம் அளவுக்கு மோர்ல கலந்து சாப்பிட்டோம்னா நம்ம நாக்குக்கு இனிப்பு சுவை வந்து அது ஸ்டாப் பண்ணிடும்.
ம்
அதே மாதிரி வயிற்றுக்குள்ள போயிட்டு இன்டெஸ்டைன் சொல்லக்கூடிய குடல் பகுதியில வந்து சுகர் வந்து அப்சர்வ் அப்சர்வ் ஆகுறது தடுத்துருவது.
சரி.
ஸோ அதனால வந்து அதிக அளவுக்கு வந்து சுகர் வந்து நம்ம உடம்பு அதிகமாக வந்து தடுக்கப்பட்டு அது நம்ம சுகர் அதிகமான சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகி நார்மலுக்கு கொண்டு வந்து
ம் ம்.
இதுதான் வந்து நம்ம சிறு குறிஞ்சான் நம்ம உடம்புல செய்யக்கூடிய முக்கியமான வேலை.
சார். அதே மாதிரி இந்த சர்க்கரை கொல்லி இலையை வந்து சவைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வாயில சீனியை போட்டோம் அப்படின்னா வந்து அந்த இனிப்பு சுவையே தெரியாது, அது ஒரு மணல் மாதிரி இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
அது எந்த அளவுக்கு உண்மை சார்? அது உண்மை?
அது உண்மைதான் மேடம். சிறு குறிஞ்சான் இலையை வந்து நீங்க கசக்கி வாயில போட்டீங்கன்னா அந்த நம்ம நாக்குல வந்து டேஸ்ட் பட்ஸ்னு இருக்கும்.
ம் ம் ம்.
அந்த டேஸ்ட் பட்ஸ்ல வந்து அதை அரெஸ்ட் பண்ணிடும். அரெஸ்ட் பண்ணிட்டா வந்து நீங்க சர்க்கரையை வாயில போட கூட மண்ணு மாதிரி தான் இருக்கும்.
ஓ சரி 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 சரி.
இதுக்கு என்ன காரணம்னா ஜிம்னிமிக் ஆசிட் ஒரு ஆசிட் இருக்கு அந்த இலையில அந்த இலையில.
ஓ சரி.
அந்த ஜிம்னிமிக் ஆசிட் தான் என்ன பண்ணுதுன்னா அந்த ஸ்வீட் டேஸ்ட் வந்து நம்ம உடம்பை எடுக்காம பிளாக் பண்ணிட்டு அதன் மூலமா சர்க்கரை அளவை குறைக்க ஆரம்பிக்கும்.
ஓ சரி சரி சரி.
அதுதான் பைட்டோகெமிக்கல்ஸ் மிக முக்கியமான ஜிம்னிமிக் ஆசிட் தான் வேலை செய்யும்.
அதனாலதான் வந்து இது சர்க்கரை கொல்லி இலைன்னு கூட சொல்றோம் இல்லையா? சுகரை கட்டுப்படுத்தும், சர்க்கரையை கட்டுக்குள்ள வைக்கிறதுனால.
ஆமா மேடம், ஆமா கண்டிப்பா.
சரி சார், இந்த சிறு குறிஞ்சான் இந்த இலை, இந்த செடிக்கு வந்து சித்த மருத்துவத்துல என்ன முக்கியத்துவம் இருக்குது?
ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, சிறு குறிஞ்சான் வந்து சித்த மருத்துவத்துல நம்ம சுகர் நோயை, அதாவது நீரிழிவு நோயை கண்ட்ரோல் பண்றதுக்கு மிக முக்கியமான ஒரு மருந்தா வந்து ரொம்ப காலமா பயன்படுத்தப்படுது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறு வருஷமாக சிறு குறிஞ்சான் இலையை வந்து பயன்படுத்திருக்காங்க சித்த மருத்துவத்தில். நீரிழிவு நோயை பற்றி குறிப்பு வந்து திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்டது. அஞ்சாம் நூற்றாண்டு எழுதப்பட்டதா திரும்ப திரும்ப அதுல வந்து இந்த நீரிழிவு நோயை பற்றி சொல்லியிருக்காங்க. அதுக்குரிய மருந்துகளை வந்து சிறுகுறிஞ்சான் நோயை சிறுகுறிஞ்சான் பற்றி சொல்லியிருக்காங்க. சோ அப்படி இருக்க பட்சத்துல வந்து சிறுகுறிஞ்சான் ரொம்ப காலமா நம்ம தமிழர்கிட்ட வந்து நீரிழிவு நோயை கண்ட்ரோல் பண்ண நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து பவுடரா யூஸ் பண்ணலாம். அது இலைய வந்து எடுத்து அதை காய வச்சு பவுடர் ஆக்கி சூரணமா பயன்படுத்தலாம்.
ஓ, இலையை காய வச்சு பொடி பண்ணி அந்த பவுடரா பயன்படுத்தலாம். பொடியாவும் நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும், அப்படிதானே?
கிடைக்கும், ஆமா கிடைக்கும். அது ஒரு டூ கிராம் அளவுக்கு நம்ம பயன்படுத்த ரொம்ப ரொம்ப நல்லது.
டூ கிராம். அதாவது இப்போ வந்து சுகரோட லெவல் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமா கண்டிப்பா. வேற வேற.
இந்த பொடியை வந்து எல்லாருமே டூ கிராம் தான் எடுத்துக்கணுமா, இல்ல அவங்க லெவலுக்கு ஏத்த மாதிரி எடுத்துக்கணுமா?
இல்ல மேடம், அவங்க லெவலுக்கு ஏத்த மாதிரி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம உடம்புல வந்து பான்கிரியாஸ்ல வந்து இன்சுலின் ஹார்மோனையும் குளுக்கோகான் ஹார்மோனையும் சுரக்குது.
ம்.
இந்த இன்சுலின் என்ன பண்ணுதுன்னா சுகர் வந்து அதிகமா வந்து அதிகமாகாம குறைக்க ஆரம்பிக்குது.
ம், ம், ம்.
ஆனா குளுக்கோகான்ங்கிற ஒரு ஹார்மோன் என்ன பண்ணுதுன்னா லோ சுகர், அதாவது நார்மல் லெவல்ல இருந்து சுகர் கீழே டவுன் ஆகாம காப்பாத்துறதுன்னா இந்த குளுக்கோகான் தான்.
ம்.
ஸோ இந்த ரெண்டு ஹார்மோனும் பான்கிரியாஸ் சுரந்துட்டு இருக்கு.
ம்.
ஸோ இப்போ வந்து நீங்க அதிகமா வந்து டோஸ் வந்து நீங்க எடுத்துட்டீங்கன்னா சிறு குறிஞ்சால உடனே சுகர் டவுன் ஆயிடும்,
குறைஞ்சிரும், ரொம்ப
குறைஞ்சிரும். அப்ப வந்து லோ சுகர் ஹைப்போகிளைசமிக் கண்டிஷன் வந்துச்சுன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும் உங்களுக்கு.
ம், ம், ம்.
மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க, பிரைன் கன்ஃபியூஷன் ஆயிடும்.
ம்.
ஸோ எப்பவுமே வந்து ட்ரக் எடுக்கும்போது அது ரிலேட்டிவா இருக்கிற சித்தா டாக்டரோ ஆயுர்வேத டாக்டரோ இல்ல மாடர்ன் டாக்டரோ நீங்க கன்சல்ட் பண்ணிட்டு தான் நீங்க ட்ரக் எடுக்கணும்.
சரி சார், இப்போ வந்து சுகர் டெஸ்ட் எடுக்கிறாங்க. ஸோ எந்த லெவல் சுகருக்குலாம் எந்தெந்த அளவு சாப்பிடணும் அப்படின்னு இருக்குதா?
அதாவது மேடம், ஒரு ப்ரீ டயபெட்டிக் அண்ட் டயபெட்டிக்னு வந்துட்டாலே ஒரு நார்மல் அளவுக்கு, அதாவது ஒரு டூ கிராம் எடுத்தா ரொம்ப சேஃப் உங்களுக்கு.
டூ நார்மல்னு நீங்க சொல்றீங்க.
இப்ப வந்து ஆமா, நாம எப்படின்னா ப்ரீ டயபெட்டிக்னா என்னன்னா இப்பதான் உங்களுக்கு சுகர் ஆரம்பிச்சுக்குன்னு அர்த்தம். டயபெட்டிக்னா உங்களுக்கு கன்ஃபார்மா டயபெட்டிக் நோய் வந்துருச்சுன்னு அர்த்தம். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியுங்களா? இப்ப
இந்த டைப் ஒன் டைப் டூன்லாம் சொல்றாங்களே சார், அது அது பத்தியும் சொல்லிருங்க கொஞ்சம்.
ஆமா மேடம், டைப் ஒன் டயபெட்டிஸ் அப்படிங்கிறது வந்து ஆட்டோ இம்யூன் டிசார்டர். நம்ம உடம்புல நம்ம இம்யூனிட்டி பவர் ஒன்று இருக்கு. அது என்ன பண்ணா ஒரு ஃபாரின் பாடிஸ் உள்ள வந்தா மட்டும் அது கூட சண்டை போடும். அது நம்ம இம்யூனிட்டி எதிர்ப்பு சக்தி சொல்லுவோம்ல, அதுதான் அது. ஆனா என்ன பண்ணுதுன்னா ஒரு தப்பா ஒரு ஒரு நினைப்புல நம்ம ஆட்டோ இம்யூன் என்ன பண்ண நம்மளே வந்து அடிக்க ஆரம்பிக்கும். சோ பான்கிரியாஸ் வந்து எதிரி நினைச்சிட்டு பான்கிரியாஸே வந்து தப்பா வந்து அதை தாக்க ஆரம்பிக்கும். சோ அதன் மூலமா இன்சுலின் வந்து சுரக்கிறது டவுன் ஆகி டைப் ஒன் டயபிட்டிஸ் வந்துடுது. ஸோ இந்த டைப் ஒன் டயபிட்டிஸ் தான் வந்து ஜெனட்டிக்கா வந்து கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்குது. இப்ப வந்து உலகத்திலே வந்து நம்பர் ஒன் வந்து சைனா Diabetes Mellitus சுகர்ல. ரெண்டாவது இடமா வந்து நம்ம இந்தியா இருக்கு.
இந்தியா
இந்தியா இருக்கு. உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து சைனா, ரெண்டாவது வந்து இந்தியா. இந்தியாவில நாலு பேர்ல ஒருத்தருக்கு சுகர் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம் இல்ல, பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து சுகர் வந்துட்டு இருக்கு மேடம். ஜோனல்
ரீதியான காரணம் தானே சார் இது?
மரபு ரீதியான காரணங்கள், உணவு மாற்றங்கள், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், இது எல்லாமே வந்து சுகர் வந்து ஒரு குழந்தைகளுக்கு கூட உருவாக்குற அளவுக்கு நம்ம உருவாக்கிட்டு வந்த ஒரு சமூகத்தை ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயமா இருக்கு. சோ இது எல்லாமே நம்ம மாற்றணும்னா உணவு உணவு முறையிலிருந்து நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கை முறைக்கு நம்ம மாற்றினா மட்டும்தான் இது எல்லாமே மாற சாத்தியங்கள் உண்டு. ஆமா. சோ அதனால வந்து அந்த சுகர் டைப் ஒன் டயபிட்டிஸ் வந்து ஆட்டோஇம்யூன் டிசார்டர். டைப் டூனா நம்ம இன்சுலின் லெவல் வந்து சுரக்காம அப்படியே பிளாக் ஆயிடும். சோ இன்சுலின் சுரக்கணும்னா சுகர் லெவல் வந்து அப்சார்ப்ஷன் ஆகாம குளுக்கோஸாவே அப்படியே இருக்கும் பாடியில. சோ அப்ப வந்து சுகர் அதிகமாயிட்டே இருக்கும் உடம்பு. சோ இது type two diabetes. So type one வந்து auto immune disorder, type two வந்து insulin blockage or insulin resistance. So insulin சுரக்காம வந்து நம்ம பாடி குறைஞ்சிச்சுன்னா டைப் டூ டயபிட்டிஸ் வரும். பெரும்பாலான ஆளுங்களுக்கு டைப் டூ டயபிட்டிஸ் மட்டும் தான் இருக்கு.
இந்த இன்சுலினை சுரக்க வைக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த சிறுகுறிஞ்சான் செடி இந்த பொடி வந்து பயன்படுமா சார்?
ரொம்ப அற்புதமா பயன்படுத்தும். இந்த அந்த ஜிம்னிமா சில்வெஸ்ட்ரிஸ் என்ன பண்ணுதுன்னா நம்ம உடம்பு உடம்புல இருக்க பேன்கிரியாஸ்ல வந்து alpha cells and beta cells ரெண்டு இருக்கு. இந்த பீட்டா செல்ஸ் தான் வந்து இன்சுலின் சுரக்குது. நம்ம அது நம்ம சிறுகுறிஞ்சான் தொடர்ச்சியா எடுக்கும்போது இந்த பீட்டா செல்ஸ் வந்து ரீஜெனரேஷன் பண்ணி இன்சுலின் அளவை வந்து உற்பத்தி பண்றதுக்கு சிறு குறிஞ்சான் இலை ரொம்ப உதவிகரமா இருக்கு.
ஸோ அந்த மறுபடியும் இன்சுலின் சுரக்க வச்சு அதன் மூலமா வந்து சுகர் லெவலை குறைக்க ஆரம்பிச்சு சிறு குறிஞ்சான் இலை. ரொம்ப ரொம்ப இது அறிவியல் பூர்வமா ரிசர்ச் பண்ணி நிரூபிச்சிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா, அதனால கண்டினியூஸா எடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
கண்டிப்பா நம்ம ஒரு பாடலை தொடர்ந்து தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
Okay madam, okay, thank you.
நிமிடத்துல கேட்டுட்டு இருக்கிறீங்க ஆகாஷ்வாணி திருநெல்வேலி வானொலியின் மத்திய அலை ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஏழு கிலோஹெர்ட்ஸ் மற்றும் பண்பலை நூற்றி ரெண்டு புள்ளி ஆறில் நலம்தானா நலம்தானா நிகழ்ச்சியில இன்னைக்கு நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும் சிறு குறிஞ்சான் பற்றிய தகவல்களை தந்து கொண்டிருக்கிறார் தொலைபேசி வழியாக சித்த மருத்துவர் டாக்டர் கோகுலன் அவர்கள். அவங்களோட பேசலாம். வணக்கம்.
வணக்கம் மேடம். சொல்லுங்க மேடம்.
சார், அதாவது இந்த சிறுகுறிஞ்சான் இலை வந்து சுகர் அப்படின்னு சொன்னீங்க, இந்த நீரிழிவு நோய்க்கு வந்து அதை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுல எப்படி வேலை பார்க்குது, எப்படி சாப்பிடணும் அப்படிங்கறத சொன்னீங்க. இது தவிர வந்து இந்த சிறுகுறிஞ்சான் செடியை பயன்படுத்தி வேற என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தா பயன்படுத்தலாம்?
ஆக்சுவலி சிறு குறிஞ்சான் வந்து பாம்பு கடி விஷம், தேள் விஷம், புறான் விஷம், இதுகளுக்கு வந்து சிறு குறிஞ்சான் பொடியை வந்து நம்ம பயன்படுத்திருக்கோம் சித்த மருத்துவம் ரொம்ப வருஷமா.
சரி.
அதுக்கு அடுத்தது வந்து பெண்களுடைய மாதவிடாய் கோளாறு, மாசம் மாசம் வந்து அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வரலன்னா அவங்களுக்கு வந்து சிறு குறிஞ்சான் வேர் சூரணம் வந்து பவுடர் டூ கிராம் எடுத்து சுடுநீர்ல கலந்து காலையில் நைட்டு ரெண்டு வேளையும் சாப்பிட்டு வந்தாங்கன்னா கூடிய சீக்கிரம் அவங்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் கோளாறு சரியாயிடும்.
ம் ம்.
சப்போஸ் பிசிஓடி கம்ப்ளைண்ட் இப்ப ரொம்ப அதிகமா இருக்கு பெண்கள் கிட்ட, அந்த பிசிஓடி அப்படிங்கிற அந்த அந்த டிசீஸை வந்து சரி பண்ணி அந்த கட்டியை கரைக்க வல்லது சிறு குறிஞ்சான் இலை சூரணமும் அந்த வேர் சூரணம்.
ம். ஓ, சிறு இலை சூரணம், வேர் சூரணம்.
ஆமா, ரெண்டுமே இருக்கு. ஏதாவது சிறு குறிஞ்சான்ல வந்து இலையும் வேரும் முக்கியமா பயன்படுத்தும்.
ம், ம், ம்.
அதே மாதிரி ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட், ஆர்த்ரைட்டிஸ் மூட்டு வலி சொல்றவங்கள, அந்த மூட்டு வலி பேஷண்ட்டுக்கும் வந்து நம்ம சிறுகுறிஞ்சான் பவுடரை வந்து த்ரீ கிராம் அளவுக்கு வெந்நீர்ல கலந்து சாப்பிட்டோம்னா படிப்படியா குறையும்.
ம், ம், ம்.
அது ரெண்டாவது. மூணாவது வந்து எனி லங் இன்ஃபெக்ஷன், சளி இருமல் வந்து கோலகலியோ துப்புவாங்க பாத்தீங்களா, அந்த பேஷண்ட்டுக்கு வந்து சிறுகுறிஞ்சான் பவுடர் கலந்து தேன்ல கலந்து சாப்பிட்டாங்கன்னா அது சளி இருமல் படிப்படியா குறைஞ்சு சரியாயிடுவாங்க.
ம். ம், ம், ம்.
ஆஸ்மா கண்டிஷனுக்கு சிறுகுறிஞ்சான் பயன்படுத்த ரொம்ப பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும்.
ஆஸ்துமா.
Asthma patient.
சரி.
அண்ட் ஆல்சோ வந்து உடம்புக்குள்ள வந்து அதிகமா வந்து ஆட்டோ இம்யூன் டிசார்டர், இன்ஃபர்மேஷன் அதிகமா இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு அலர்ஜி உருவாயிடும் உடம்புல.
ம், ம், ம்.
அந்த அலர்ஜி கண்டிஷனை சரி பண்றதுக்கு இந்த சிறு குறிஞ்சான் இலைச்சூரணத்தை நம்ம பயன்படுத்துறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
கொலஸ்ட்ரால் லெவலை குறைக்கிறதுக்கும் சிறு குறிஞ்சான் இலை ரொம்ப ரொம்ப நல்லா. ஆமா, கொலஸ்ட்ரால்
ம், ம்.
கொலஸ்ட்ரால் ட்ரைகிளிசரைடு சொல்லி நம்ம கொழுப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லுவோம் இல்ல?
ஆமா.
அந்த கொழுப்பை குறைக்கிறதுல சிறு குறிஞ்சான் ரொம்ப ரொம்ப அற்புதமா வேலை செய்யும்.
ம், ம், ம்.
அது இல்லாம அந்த கொழுப்புனால் உருவாக்கக்கூடிய கார்டியாக் பிளாக்,
ம், ம்.
இதய அடைப்பை வந்து சரி பண்றது சிறு குறிஞ்சான் ரொம்ப நம்ம பயன்படுத்துறோம்.
ம்.
அந்த மாதிரி நம்ம அதை வாத விடம் சொல்லுவாங்க. அதாவது உடம்புல வந்து அங்கங்க வாயு அதிகமாகி ஒரு பிடிப்பு உருவாக்கி இருக்கும். அந்த வாத வாயுனால பிடிப்பு, அந்த வாத வாயு சரி பண்ணக்கூடிய வந்து இந்த சிறு குறிஞ்சான் இலை சொல்லுவோம். இந்த மாதிரி பல்வேறு விதமான நோய்களுக்கு நம்ம சித்த மருத்துவத்தை சிறு குறிஞ்சான் பயன்படுத்திட்டே வந்து.
சரி, இந்த சிறு குறிஞ்சானை வந்து நீங்க பொடியா எடுத்துக்கலாம், வேர் சூரணமா எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தீங்க. வேற எந்த மாதிரி எல்லாம் வந்து இதை பயன்படுத்தலாம்? இப்ப அந்த இலைகளையே அப்படியே பச்சையா சாப்பிட முடியுமா, இல்ல மாத்திரைகள் கிடைக்குமா அந்த மாதிரி?
இல்ல மேடம், அப்படி இல்ல. சிறு குறிஞ்சான் இலையை வந்து காய வச்சு லைட்டா கொஞ்சம் திப்பி திப்பியா பவுடர் ஆக்கி ஒரு ஃபைவ் கிராம் அளவுக்கு எடுத்து ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி அதை மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஒரு அறுபது எம்எல் டிகாக்ஷனா வடிகட்டி குடிக்க ஆரம்பிக்கலாம்.
ஓ, டீ மாதிரி போட்டுக்கலாம்.
டீ மாதிரி போட்டு குடிக்கலாம். அவன் இப்ப வந்து சிறு குறிஞ்சான் இலை டீயே வந்துருக்கு, அதையும் நீங்க வாங்கி குடிக்கலாம். அண்ட் ஆல்சோ வந்து அதை டேப்லெட் ஃபார்ம்ல அந்த வந்து பவுடர் நல்லா அரைச்சி அதுல வந்து டேப்லெட் கூடிய மெட்டீரியல்ஸ் மிக்ஸ் பண்ணி சிறு குறிஞ்சான் டேப்லெட்டா டேப்லெட்டா உருவாக்கி நம்ம சித்த மருத்துவ அங்காடியில வந்து நிறைய பேர் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
மாத்திரையாகவும் கிடைக்கும்.
மாத்திரையாகவும் கிடைக்குது. ஆமா, அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி சார், இப்போ எந்த ஒரு மூலிகை எது எடுத்தாலுமே வந்து ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது விஷயங்கள் வந்து இருக்கத்தானே செய்யும். அதே மாதிரி வந்து இந்த சிறுகுறிஞ்சான் வந்து இந்த செடியோ இல்லை இந்த பொடியோ வந்து யார் பயன்படுத்தக்கூடாது, அதே மாதிரி இதை பயன்படுத்துறதுனால என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும்?
முக்கியமா வந்து ஒரு அஞ்சு வயசு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு அதிகமா சிறு குறிஞ்சான் கொடுக்க நம்ம தவிர்க்கணும்,
கொடுக்க கூடாது.
ஆமா, ஏன்னா அவங்களுக்கு வந்து அது சிறு கொஞ்சம் ரொம்ப கசப்பு சுவை. ரெண்டாவது என்னன்னா நாக்கு சுவையை வந்து முற்றிலும் மா மாத்தி விட்டுரும், இனிப்பு சுவை தெரியாது. ஸோ அதெல்லாம் வந்து அது சிறு குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்காதது ரொம்ப நல்லது.
சரி.
ரெண்டாவது இவங்க கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கக்கூடாது.
ஓ சரி.
ஏன்னா கர்ப்பம் அடைஞ்ச சமயத்துல சிறு கொஞ்சம் கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து கர்ப்பத்துல வந்து சரியான அளவுக்கு வந்து அவங்களுக்கு அந்த மாதவிடாய் மூலமா வரக்கூடிய அந்த ப்ளீடிங் வந்துச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனை ஆயிடும்.
ம் ஏற்கனவே நீங்க சொல்லியிருந்தீங்க மாதவிடாய் ஒழுங்கா வரலன்னா இந்த பொடியை சாப்பிடலாம் அப்படின்னு.
ஆமா, அப்ப அப்ப வந்து கர்ப்பிணியா இருக்கும் போது நீங்க சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை வரும் அவங்களுக்கு.
கண்டிப்பா சாப்பிடக்கூடாது.
ஆமா, அது ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் கர்ப்பிணி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ் கர்ப்பிணி ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நைன் மந்த்ஸ்ல. ஏன்னா ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் எப்ப வேணா கரு வந்து அதிர்வு உருவாக்கி கருச்சிதை உருவாக்க வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ்ல எப்ப வேணா கர்ப்பிணிகளுக்கு வந்து அந்த குழந்தை வெளியேறுவதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ இந்த ரெண்டு டைமும் வந்து மருந்து எடுத்து ரொம்ப கேர்ஃபுல்லா எடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
கண்டிப்பா. மத்தபடி வந்து தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய பெண்கள் அவங்க எல்லாம் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா சார்?
அவங்களாம் சாப்பிடலாம் மேடம், டூ கிராம் வரைக்கும் சாப்பிடலாம், ஒன்றும் பெரிய பிரச்சனை அவங்களுக்கு இல்லை. மேக்சிமம் வந்து ஆராய்ச்சி பூர்வமா சொல்லக்கூடிய விஷயம், சிறு குறிஞ்சானால அதிகப்படியான பாதிப்பு கிடையாது.
அதிகப்படியான பாதிப்பு இல்லை.
ஒண்ணு சப்போஸ் வந்து லைட்டா வந்து வாமிட்டிங் சென்சஸ் வரும், அப்டாமல் வந்து கிராம்ப், அதாவது வயிறு வலி வர மாதிரி சில துடிதுடிகள் மட்டும் தான் வரும். மற்றபடி எதுவுமே பெரிய பாதிப்பு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் எதுவா இருந்தாலும் நீங்க சிறுகுறிஞ்சான் சூரணத்தை நீங்க எடுக்கும்போது பக்கத்துல ஒரு சுத்தா டாக்டர் நீங்க அட்வைஸ் கேட்டு தான் நீங்க எடுக்கணும். ஏன்னா சுகர் லெவல் எப்ப வேணா டவுன் ஆகும், ஏன்னா அவங்களுக்கும் தெரியாது இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்க நாங்க சொல்லிட்டு வந்ததுக்காக மருந்து எடுத்துட்டே இருந்தாங்கன்னா டக்குன்னு ரொம்ப டவுன் ஆச்சுன்னா ரொம்ப பிரச்சனை ஆகும். ஸோ சுகர் டெஸ்ட் பார்த்துட்டு
சுகர் சுகர் டெஸ்ட் எடுக்கிறாங்க, சுகர் ஒரு லெவலுக்கு மேல அதிகமா இருக்குது. அந்த நேரங்கள்ல இந்த சிறு குறிஞ்சானை வந்து அவங்க மெடிசனா எடுக்கிறாங்க. எடுத்து வந்து அவங்க திரும்ப எவ்வளவு நாளுக்குள்ள வந்து சுகர் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், அவங்களோட லெவல் குறையும் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்றீங்க சார்?
ஒன்றும் இல்லை மேடம், அதாவது ரெண்டு விதமா சுகர் வந்து டெஸ்ட் பண்றோம். ஒன்று ரெகுலரா நான் டெய்லியும் டெஸ்ட் பண்ற ஒரு மெத்தட் இருக்கு, மூணு மாசத்துக்கு ஒரு தடவை டெஸ்ட் பண்ற ஒரு மெத்தட் இருக்கு.
சரி.
டெய்லி வந்து குளுக்கோமீட்டருங்கிற ஒரு ஒரு கருவி மூலமா நம்ம பிளட் டெஸ்ட் எடுத்துருவோம். சுகர் டெஸ்ட், அதாவது ஜஸ்ட் ஒரு நீடில் வச்சு ஒரு செக் பண்ணிட்டு ஃபிங்கர்ல அதன் மூலமா வந்து ஒரு ஸ்ட்ரிப் வச்சு இந்த குளுக்கோமீட்டர் மூலமா நீங்க வீட்டிலே வந்து பிளட் சுகரை பாத்துக்கலாம். அது மூலமா நீங்க அதை எவ்வளவு இருக்குன்னு பார்த்துட்டு அது மூலமா நீங்க வந்து சிறுகுறிஞ்சான் இலையை சூரணத்தை நீங்க எடுக்க ஆரம்பிக்கலாம்.
எடுக்கலாம் நம்ம லெவல் பொறுத்து.
நம்ம லெவலை பொறுத்து. இது முக்கியமான பாயிண்ட். அடுத்தது வந்து ஹெச்பிஏ ஒன் ஒரு டெஸ்ட் இருக்கு.
என்ன test sir?
HbA one சின்னு ஒரு டெஸ்ட் இருக்கு.
சரி.
அந்த டெஸ்ட் வந்து மூணு மாசத்துக்கு ஒரு சுகர் பிளட் சுகர் பாக்குறதுக்காக எடுப்பாங்க. அது இப்ப மூணு மாசம் ஒரு தடவை எடுக்கிறத பொறுத்து அந்த அளவு, அந்த ரேஷியோ எவ்வளவு இருக்கோ அதை பொறுத்து வந்து நம்ம சுகர் உடம்புல எவ்வளவு இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஹெச்பிஏ ஒன் சினா கிளைகோலேட்டட் ஹீமோகுளோபின் டெஸ்ட்னு அர்த்தம். கிளைகோலேட்டட் ஹீமோகுளோபின் டெஸ்ட் அப்படி அது என்னன்னா நம்ம உடம்புக்கு நம்ம ஆர்பிசி ரத்த செல்கள் தான் என்ன பண்ணுது, குளுக்கோஸ் உடம்புக்குள்ள எடுத்து போய் கொடுக்குது. அந்த ஆர்பிசி செல்ஸ் லைஃப் ஸ்பேன் பாத்தீங்கன்னா நூத்தி இருபது நாட்கள் தான். அந்த நூத்தி இருபது நாள் மூணு மாசம் நாலு மாசம் பக்கம் வருது. அதுக்கப்புறம் தான் நீங்க இன்னொரு புதுசா டெஸ்ட் எடுக்க முடியும்.
புதுசா எடுக்கணும்.
அப்ப மூணு மாசம் ஒரு தடவை அந்த ஹெச்பிஏ வந்து நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கலாம். அஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் கீழே இருந்துச்சுன்னா நார்மல், அவங்க சுகர் இல்லைன்னு அர்த்தம்.
சரி.
அஞ்சு புள்ளி ஏழு டு ஆறு புள்ளி நாலுக்குள்ள இருந்துச்சுன்னா அவங்க ப்ரீ டயபெட்டிக், அவங்க சுகர் வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ஆறு புள்ளி நாலு பர்சன்டேஜ் மேல ஹெச்பிஏஒன்சி ரிப்போர்ட் சொல்லிச்சுன்னா கண்டிப்பா அவங்களுக்கு சுகர் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதை வச்சு நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா. நல்ல தகவல் நல்ல தகவல் சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியில ஒரு பாடல் கேட்கலாம், பாடலை தொடர்ந்து மீண்டும் பேசலாம்.
Okay madam, okay, thank you thank you.
ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடத்துல கேட்டுட்டு இருக்கிறீங்க ஆகாஷ்வாணி திருநெல்வேலி வானொலியின் மத்திய அலை ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஏழு கிலோ ஹெர்ட்ஸ் மற்றும் பண்பலை நூற்றி ரெண்டு புள்ளி ஆறில் நலந்தானா நலந்தானா நிகழ்ச்சியில இன்னைக்கு நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தும் சிறு குறிஞ்சான் பற்றிய தகவல்களை தொலைபேசி வழி நேரலையில் நம்மளோடு இணைந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க சித்த மருத்துவர் டாக்டர் கோகுலன் அவர்கள். தொடர்ந்து அவங்களோட பேசலாம். டாக்டர்
மேடம் சொல்லுங்க மேடம் சொல்லுங்க மேடம்.
சிறு குறிஞ்சான் பத்தி நிறைய விஷயங்களை சொல்லிட்டே இருக்கிறீங்க. இன்னும் வேற என்னென்ன நோய்களுக்கு சிறு குறிஞ்சான் மருந்தா பயன்படுது, வேற என்ன மாதிரி டிப்ஸுக்காக அதை நம்ம பயன்படுத்திக்கலாம்?
சிறு குறிஞ்சான் அப்படிங்கிறது வந்து ஒரு ஏறு கொடி, ஒரு கொடி வகையை சேர்ந்தது. அதுல இலையும் சமூலம் அப்படின்னா ஒரு ஒட்டுமொத்த செடியவும் அதனுடைய வேரையுமே நம்ம வந்து மருத்துவத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம். உடல் பருமனானவங்க, அதாவது ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. தமிழ்ல சித்தா சித்த மருத்துவத்தை என்ன சொல்லுவாங்கன்னா அதிதூலம் சொல்லுவாங்க.
அதிதூலம்.
ஆமா, அதிதூலம்னா ஒபிசிட்டி, உடல் பருமனானது அர்த்தம்.
சரி.
அந்த நோயாளிங்க வந்து நம்ம சிறு குறிஞ்சான் வேர் சூனத்தை வந்து ஒரு சிறு கிராம் அளவுக்கு சுடுதண்ணி கலந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா நல்லா வந்து அவங்களுக்கு வெயிட் குறைய ஆரம்பிக்கும்.
சரி, இந்த பொடி நீங்க சொல்ற மாதிரி வந்து அந்த பொடியை சுடுதண்ணியில கலந்து சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும். அதே நேரத்துல என்ன டயட் ஃபாலோ பண்ணும், என்ன உணவு முறைகள் எடுத்துக்கணும்?
உணவு முறைகள் பாத்தீங்கன்னா வந்து அவங்க கண்டிப்பா வந்து சாப்பிட்டு ரொம்ப நேரமா ஒரே இடத்துல உட்காந்துட்டு கூடாது.
சரி.
கார்போஹைட்ரேட்ஸ் சொல்லக்கூடிய உணவு, அதாவது அரிசி வகையை சார்ந்த உணவுகள், அப்புறம் மைதா சார்ந்த உணவுகள் எல்லாம் அவங்க மேக்சிமம் குறைச்சிக்கணும். கண்டிப்பா உடல் செயல்கள், அதாவது எக்ஸசைஸ் செய்யணும், உடற்பயிற்சி கண்டிப்பா இருக்கணும். சைக்கிளிங்கோ ஸ்விம்மிங்கோ வாக்கிங்கோ கண்டிப்பா அவங்க வந்து கண்டிப்பா செய்யணும். ஒரு ஒன் ஹவர் அவங்க தான் ஸ்பெண்ட் பண்ணணும். அண்ட் ஆல்சோ யோகா ரொம்ப ரொம்ப முக்கியம். சித்த மருத்துவத்தை யோகா ரொம்ப, சித்தர் யோகம் தனியா ஒரு ஒரு செக்ஷன் இருக்கு. அந்த சித்தர் யோகத்தின் மூலமா பல்வேறு யோகா பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. சூரிய நமஸ்காரம் செஞ்சாலும் சரி, சித்தர்களுடைய ஆசன பயிற்சிகள் சொல்லி முத்திரைகள், சூரிய முத்திரை, லிங்க முத்திரை பயன்படுத்தும் போது நல்லா வந்து அவங்களுக்கு வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் மாதிரி மாற்றி அவங்களுடைய செயல்பாடுகளை மாற்றணும்னா படிப்படியா அவங்களுக்கு உடல் பருமன் அவங்க குறைய ஆரம்பிக்கும். உடல் பருமனா இருக்குங்க எப்பவுமே வந்து மார்னிங் ஃபுட்டா வந்து ஒரு லிக்விட் ஃபுட்டா எடுத்துக்கணும்.
மற்ற ஏதாவது ஏதாவது ஒரு கஞ்சி வகையா எடுத்துக்கணும். ஒரு ராகி கஞ்சி எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு திணையரிசி கஞ்சி மாதிரி எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து பச்சரிசி கஞ்சியா எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கஞ்சி வகையா காலையில மட்டும் எடுத்துக்கிட்டு ஒரு முந்நூறு எம்எல் இரநூறு எம்எல் எடுத்துக்கலாம், அவ்வளவுதான். நடுவில் எதுவுமே சாப்பிடக்கூடாது.
சரி.
அதுக்கப்புறம் மதியம் ஒரு கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்டா போதும். இந்த நைட்ல வந்து ஒரு சப்பாத்தி, ஒரு மூணு சப்பாத்தி, ஒரு நாலு இட்லி, இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அது கூட உடற்பயிற்சி சேர்த்து செஞ்சுட்டு இருந்தா கண்டிப்பா ஒன் மந்த்ல வந்து ஃபைவ் கேஜி கிலோ குறைச்சிக்கலாம்.
ஓ சரி. இந்த பொடி, இந்த சிறுகுறிஞ்சான் பொடி எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா அதுல வேலை பார்க்கும்? என்ன வேலை அதோட?
ஏன்னா சிறு குறிஞ்சான் என்ன பண்ணுதுன்னா நம்ம உடம்புக்குள்ள வந்து ஃபேட் அக்குமுலேஷன் ஆகிறத வந்து தடுக்க ஆரம்பிக்கும். நம்ம உடல் பருமன் வந்து உண்டாகிறதுக்கு காரணமே வந்து கொழுப்பு தான். ஸோ அந்த கொழுப்பை வந்து கரைச்சி எனர்ஜியா கன்வெர்ட் ஆகும். இப்ப நம்ம வேற உடம்புல வந்து இருக்கிற நம்ம கார்போஹைட்ரேட் சாப்பிடுறோம், ஃபேட் சாப்பிடுறோம், புரோட்டீன் சாப்பிடுறோம். இது எல்லாமே வந்து ஏடிபி அடினோசின் ட்ரைபாஸ்பேட்னு சொல்லி ஒரு எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணுது நம்ம உடம்பு. ஸோ அப்படி எனர்ஜியா ஃபேட்டை கன்வெர்ட் பண்ணிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து பாடி ஸ்லிம்மாவே இருக்கும், வெயிட் போடாது. ஸோ அது அந்த வேலையை வந்து சிறு கொஞ்சம் வந்து அந்த கொழுப்பை கரைக்கிறதுல முக்கியமான வேலை செய்யும். ஸோ அதன் மூலமா உங்களுக்கு உடல் பருமனை அதை குறைக்கும்.
இப்போ வந்து ஏதோ ஒரு மூலிகை எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதோட துணை மூலிகைகளா சில மருந்துகளையும் சேர்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி வந்து சிறு குறிஞ்சான் செடி கூட வந்து துணை மூலிகைகளா எதை சேர்ப்போம்?
சிறு குறிஞ்சானோட சேர்ந்து நம்ம சுகருக்காக நிறைய மருந்துகள் நம்ம மூலிகைகளை பயன்படுத்திருக்கோம். அதுல வந்து சீந்தில் பொடி ரொம்ப முக்கியமானது.
என்ன பொடி சார்?
சீந்தில் பொடி.
சீந்தில் பொடியா?
ஆமா, சீந்தில் பொடி ரொம்ப முக்கியமானது. நம்ம வயக்காட்டுல பாக்குற அருகம்புல் சூடம் கூட நம்ம சுகருக்கு சேர்த்துக்கிறோம்.
அருகம்புல்.
அருகம்புல் சூடம். நாவல் கொட்டை இருக்கு பாத்தீங்களா?
ஆமா.
நாவல் பழத்தை சாப்பிட அந்த கொட்டை இருக்கு பாத்தீங்களா?
ஆமா.
அந்த கொட்டையை நல்லா காய வச்சு அதை பவுடர் ஆக்கி அது அந்த பவுடரை வந்து நம்ம நம்ம இந்த சிறுகுஞ்சாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
ஓ, நாவல் பழத்துல இருக்கக்கூடிய அந்த விதையோட பொடியையும் இந்த சிறுகுறிஞ்சான் பொடியையும் நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம்னு சொல்றீங்க.
ஆமா, சாப்பிட்டா நல்லா சுகர் லெவல் கண்ட்ரோலுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும்.
சுகர் கண்ட்ரோல் ஆகும்.
சுகர் கண்ட்ரோல் ஆகிடும். ஆமா. அப்ப நம்ம வயல்ல வந்து கீழா நெல்லின்னு பாத்துக்கீங்க.
கீழாநெல்லி. ஆமா,
கீழா நெல்லி நம்ம மஞ்சள் கமாய்க்கு கொடுப்போம்ல.
ஆமா.
அந்த கீழா நெல்லி கூட நீங்க ட்ரை பண்ணி பவுடர் பண்ணி இந்த சிறு குறுஞ்சானோட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சுகர் நல்லா கண்ட்ரோலுக்கு வந்துடும், எந்த பிரச்சனையும் பண்ணாது. ஆமா, இந்த இந்த வகைகள் எல்லாமே வந்து நம்ம சிறு குறுஞ்சானுடைய காம்பவுண்ட் ட்ரக்னு சொல்லி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா. அப்புறம் சுகர் நோயில வந்து ரொம்ப முக்கியமா வந்து அவங்க வெயிட் லாஸ் ஆகிட்டே இருப்பாங்க.
உடம்புல வந்து அவங்க எடை குறைஞ்சிட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அதிகமா தாகம் எடுக்கும், அதிகமா பசி எடுக்கும், அதிகமா யூரின் போயிட்டே இருக்கும்.
கண்டிப்பா.
அதனால வந்து அவங்க உடம்புக்கு சக்தி எல்லாமே வந்து கன்வெர்ட் ஆகி கீழே வந்து வேஸ்ட் ஆகி போயிட்டே இருக்கும். ஸோ வெயிட் லாஸ் வந்து ரொம்ப அதிகமாகும் போது அவங்க வந்து கார்போஹைட்ரேட் உணவுகளை தவிர்த்துட்டு கொழுப்பு சார்ந்த உணவுகள், புரோட்டீன் சார்ந்த உணவுகளை பார்த்து அவங்க எடுக்கணும். உதாரணத்துக்கு கார்போஹைட்ரேட் தான் உங்களுக்கு குளுக்கோஸா கன்வெர்ட் ஆகுது இல்ல? ஸோ நீங்க கார்போஹைட்ரேட் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா, அரிசி சாதம் மாதிரி அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா, பருப்பு ஐட்டம், பாசி பருப்பு, ஃபேட்டுன்னா நம்ம வெண்ணெய், இந்த நெய் ஐட்டம், இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமா வெயிட் லாஸ் ஆகும். அப்ப வந்து உங்களுக்கு நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கும். இது வந்து ரொம்ப அடிப்படையான ஒரு விஷயம் சுகர் நோய்.
அதே மாதிரி இப்போ சுகர் இந்த பிரச்சனை வந்து அதிகமா ஆயிருச்சு அப்படின்னா வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த புண்ணு வர ஆரம்பிச்சு, இல்ல வந்து கால் விரல்களை எடுக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்துட்டு இருக்குது இல்லையா? அதுக்கு வந்து இந்த சிறுகுறிஞ்சான் சம்பந்தப்பட்ட மருந்துகள் பயன்படுத்த முடியுமா?
அதாவது தொடக்க நிலையில வந்து நம்ம அந்த சிறுகுறிஞ்சான் மருந்து நம்ம பயன்படுத்தலாம். நம்ம புண்ணா இருக்குன்னா டயபெட்டிக் அல்சர்னு சொல்லுவாங்க, அது நீரிழிவு நோயினால் வரக்கூடிய ஒரு நீரிழிவு புண் அது. அதுக்கு வந்து சிறுகுறிஞ்சான் இலைய வந்து உள்ள பவுடரா சாப்பிட்டு அந்த சிறுகுறிஞ்சான் பவுடரே வந்து நல்லா நைஸா பவுடர் ஆக்கி அந்த புண்ணு மேல போட்டு வந்தோம்னா அந்த புண்ணு படிப்படியா சரியாக.
ஓ, அந்த புண்ணுக்கு மேலேயே இந்த பொடியை போடலாம்னு சொல்றீங்க?
போடலாம் போடலாம் ஆமா போடலாம். ஆமா, வெளிப்பூச்சு எக்ஸலண்டா வேலை செய்யும். அது இல்லாம அந்த கால் வந்து புண்ணாயிட்டுனா அடுத்த ஸ்டேஜ் வந்து கேங்க்ரீன்னு சொல்லுவாங்க. கேங்க்ரீன்னா வந்து அந்த அந்த புண்ணு வந்து இருக்க ஏரியா வந்து முழுசா வந்து செல்ஸ்ல டெத் ஆயிடும். டெத் ஆயிடுச்சுன்னா அந்த இடம் அழுகி போயிடும். ஸோ அதனாலதான் வந்து சுகர் பேஷண்ட் முதல்ல வந்து அந்த கால் கட்டவுல வந்து கேங்க்ரீன் ஃபார்ம் ஆகி ஆபரேஷன் மூலமா கட் பண்ணி எடுத்துருவாங்க. அது அப்படியே விட்டீங்கன்னா அப்படியே படிப்படியா வந்து கால் முழுக்க பரவ ஆரம்பிக்கும். ஸோ சுகரை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம்னா அது மல்டி சிஸ்டம் டிசார்டர். அதாவது ஒரு ஆர்கன்ஸ் மட்டும் அது காலி பண்ணாது. நம்ம உடம்புல இருக்க லிவரு, பேன்கிரியாஸ், மூளை, கிட்னி எல்லாத்தையுமே வந்து டேமேஜ் பண்ணி விட்டுரும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா.
நன்றி டாக்டர். இவ்வளவு நேரம் வந்து நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தக்கூடிய இந்த சிறுகுறிஞ்சான் பத்தியும் இது வேற என்ன நோய்களுக்கு மருந்தா பயன்படும் அப்படிங்கிற தகவல்களையும் பகிர்ந்துகிட்டீங்க. நன்றி.
Okay madam, okay madam, thank you.
நன்றி நன்றி.
Okay okay.